வணக்கம். சம்சாரியின் பார்வையில் இன்று இறைவனை காணும் வழிமுறைகளைப் பற்றி சொல்லக்கடவது. இறைவனை உண்டு என்று அறிந்த பின்பு இறைவனை காணுவது எப்படி என்னும்போது நம்முடைய முன்னோர்கள் இலக்கியங்களில் தொகுத்து கொடுத்த எம்பெருமானின் நிலைகளை காண்போம். எம்பெருமான் 5 நிலைகளில் நமக்கு கருணை புரிய விரும்புவதாக நம் பெரியோர் பணிப்பர். ஒன்று பரநிலை, அதாவது திருவைகுந்தம். இரண்டாவது வியூக நிலை, அதாவது திருப்பாற்கடல். மூன்றாவது விபவ அவதார நிலை, அதாவது இந்த நில உலகினர் கண் காண வந்து பிறந்து இல்லை தோன்றி இவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்து போவது. நான்காவது அர்ச்சாவதாரம். ஐந்தாவது அந்தர்யாமி, அதாவது ஒரு உயிரின் உள்ளே உள்ளத்தில் குடியிருந்து அந்த உயிரை நல்வழிப்படுத்துவதற்காக இயங்குவது. ஆக 5 நிலைகள். இந்த 5 நிலைகளில் இவன் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஸ்தாவர ஜந்துக்களுமாகிற அனைத்து உயிர்களுக்கும் உயிரற்ற பொருள்களுக்கும் தானே அருள் புரிகின்றான். இதில் வைகுந்தம் என்பது நித்திய விபூதி எனப்படுவது, அதாவது காலத்திற்கு உட்படாத தேசம். இந்த காலத்துக்கு உட்படாத தேசத்தில் என்றும் இன்பமயமாக இருக்கக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சி வெள்ளத்தில் கரைபுண்டு புரண்டிருக்க அடியவர்களுக்கு அருளப்பாடு இட்டுக்கொண்டு திருவோலக்கம் இருக்கின்றான் திருவைகுந்தத்திலே. இரண்டாவது நிலையான வியூகமாகிற திருப்பாற்கடலிலே இவன் யோக நித்திரையில் சயனம் கொள்கிறான். இந்த யோக நித்திரையில் சயனம் கொள்ளும் காலத்தில் இவன் உலகங்களை படைப்பது, காப்பது, ரட்சிப்பதுமாகிற தொழில்களை செய்கிறான். இந்த தொழில்களை செய்வதற்கு தகுந்தாற்போலே படைப்புகளை ஏற்படுத்துகிறான். இந்த வியூக நிலை வாசுதேவன் திருவயிற்றில் திருநாபி கமலத்தில் முதலில் பிரமன் தோன்றுகிறான். பிரமனுக்கு ஆயுள் 100 வருடங்கள் என்று பணிப்பர். இந்த 100 வருடங்களாகது சுமார் 1,00,000 வருஷம் என்று குறிக்கப்படும். அதாவது கிருத, திரேத, துவாபர, கலி ஆகிற 4 காலங்களுக்கும் 4 யுகங்களுக்கும் தொழில்களை செய்கிறான். இது 100 முறை செய்கிறான். அதற்கு பின்னர் அந்த பிரமன் இறக்கிறான் என்பது ஐதீகம். மூன்றாவது விபவ அவதாரம். இந்த பிரமனால் படைக்கப்பட்டு காக்கப்படுகின்ற உலகங்களிலே இந்த இறைவன் அசுரர் என்றும் சுரர் என்றும் குண ஆதிக்கத்தினால் நன்மை தீமை செய்பவர்களுக்கு இடையில் தோன்றி அவர்களை ரட்சிப்பதாகிற தொழில்களை செய்கிறான். விபவ அவதாரம். இதற்கு தசாவதாரத்துக்கு மேற்பட்ட அவதாரங்கள் இதில் உண்டு. அடுத்தது அர்ச்சாவதாரம். அதாவது இவன் பரம வைகுந்தத்தில் நித்திய போகத்தில் இருக்க கடவன். திரும்பவும் திருவியூகத்தில் திருப்பாற்கடலில் யோக நித்திரையில் சுகித்திருக்க கடவன். மூன்றாவது இந்த உலகங்களை படைத்த இடத்தில் இந்த உயிர்கள் அல்லல் படுவதைக் கண்டு, சரி, இந்த உயிர்களை ரட்சிக்க வேண்டுமானால் அவர்களுக்கு உகந்தவாறு அவர்களுக்கு வெகு அருகில் அவர்கள் தன்னை வந்து அழைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொள்வதற்காக அர்ச்சாவதாரத்தில் இவன் சேர்ந்தான். இந்த அர்ச்சாவதாரம் நமக்கு அந்தர்யாமி எனப்படும் ஐந்தாவது நிலையில் நம்முடைய மனத்தில் கோயில் கொண்டு வசிக்கக்கூடிய ஒரு நிலையை காண்பதற்கு கண்ணாடியாக உள்ளது. இதே அர்ச்சாவதாரமே பர வியூக விபவ நிலைகளில் தோன்றல்களின் காண்பதற்கும் நமக்கு கண்ணாடியாக உள்ளது. ஆக இந்த உலகத்தில், இந்த படைக்கப்பட்ட உலகத்தில், பிரமனால் ஆளப்படுகின்ற இந்த உலகத்தில் அர்ச்சாவதார பெருமாளைக் கொண்டே, அர்ச்சாவதார திருமேனியைக் கொண்டே பிரதிபிம்பம் எனப்படுகின்ற அக்ரிணை பொருளில் தன் உயிரை வைத்து இறைவன் நிற்க கடவதால் பெரும் பேறு கிடைப்பதற்கு வழி செய்கிறான், ஞானம் சித்திப்பதற்கு வழி செய்கிறான் அர்ச்சாவதாரத்தின் மூலமாக. அந்தர்யாமி எனப்படுவது ஒரு உயிர் தோன்றினால் அந்த உயிரின் உடன் தோன்றக்கூடியது சாட்சி பர பிரம்மம் எனப்படும் இந்த இறைவனே. இந்த சாட்சி பிரம்மமாகிற இறைவன் ஒரு உயிர் இந்த உலகத்தில் சரீரத்தில் புகுந்ததிலிருந்து சரீரத்திலிருந்து வெளியேறும் வரை அந்த உயிருடன் தானும் வசிக்கிறான். அந்த உயிருடன் தானும் வசிக்கின்ற காலத்தில் அந்த உயிர் இந்த இறைவனை காண முடிந்தால் அந்த உயிர் தேறிவிடுகிறது. நியாயங்கள் தர்மங்கள் இவை அனைத்தையும் கடைப்பிடித்து இறைவனை கண்டு அவனுடைய மேலான படிகளில் தன்னுடைய சிந்தனையை செலுத்தி குன்றாத வாழ்வான வைகுந்தத்தை எய்திவிடும். அப்படி அந்த இறைவனை இந்த மனம் சரியாக கண்ணுறாவிடில் அந்த இறைவன் சற்றேற உறங்கியிருந்து இவன் செய்யக்கூடிய வினைகளில் இவனை ஆட்படுத்தி மாறி மாறி பிறக்கும் பிறப்பிலும் இருத்தி விடுகிறான். இது அலகு இலா விளையாட்டு, லீலா விபூதி, லீலா உலகம் என்பர் பெரியோர். நித்திய விபூதியாகிற திருவைகுந்தத்தை தவிர சத்தியலோகம், புவர்லோகம், சுகர்லோகம் ஆக இந்த உலகம் உட்பட அனைத்தும் விளையாட்டுக்கு உட்பட்டதே. பிரம்ம ருத்ராதிகள் உட்பட இந்திரர்கள் உட்பட இந்த இறைவனின் எல்லையிலா விளையாட்டின் செயல்களில் அகப்பட்டு சுழிக்கப்பட்டு பின் அவனால் தேற்றப்பட்டு அறிவுற்று அவன் திருவடியை தொழுது அவனை வணங்கி தம்முடைய பெருமையை மீட்டு கொள்கின்றனர். இதுவே இந்த இறை தத்துவம் இந்த உலகத்தை நடத்துவதாகும். நாம் சொன்ன இந்த ஐந்து நிலைகளில் மானுடன் ஊனக்கண்ணால் காண கூடியது இந்த அர்ச்சாவதார எம்பெருமானை மட்டுமே. இந்த அர்ச்சாவதார எம்பெருமானை கண்ட வாக்கில் ஞானம் நமக்கு அவனால் அருளப்பட்டால், அதாவது மயர்வற்ற மதிநலம் பெறப்படுமாகில், இவனுடைய எல்லையிலா விளையாட்டுகளை, அவன் செய்த ஆணை தொழில்களை அவனால் அருளப்பட்டு அதை இலக்கியங்களாக பாசுரங்களாக இட்ட பெரியோர்களின் நூல்கள் மூலமாக அவனை கைவரப்பெற்று அவை தன் உள்ளத்தில் நிலைக்கப்பெற எம்பெருமானுடைய காட்சி கண்டு இவர்கள் கடைத்தேறலாம். இது ஒரு வழி. இந்த தமிழில் வில்லிபுத்தூரார் பாரதம் என்றும் கம்பராமாயணம் என்றும் அருணாசல கவிராயரின் ராமநாட்டிய நாடகம் என்றும் அவனுடைய இதிகாச புராணங்கள் தமிழில் சுத்தமாக வரையறுக்கப்பட்டு செய்யப்பட்டுள்ளன. மேலும் வேதங்களுக்கு நிகராக 4000 திவ்ய பிரபந்தம் அவனால் நமக்கு பன்னிருவர்களால் அருளப்பட்டுள்ளது. இந்த நூல்களை கொண்டும் அவன் திருவீற்றிருந்து திருநின்றிருந்து திருக்கிடந்திருந்து நம்முடைய வரவை எதிர்பார்த்திருக்கும் அர்ச்சாவதார திருக்கோயில்களில் சென்று அவனை தொழ, அந்த சென்று அவனை தொழுவது என்பது அவனுடைய அருளால் அமைகிறது. இசைவித்து என்னை உன் தாழ் இணைக்கீழ் இருத்தும் அசைவு இல் அமரர் தலைவர் தலைவா என்பர் நம்முடைய நம்மாழ்வார். அதாவது நாம் இசைவிக்கப்பட வேண்டும். நாம் இசைவிக்கப்பட்ட பின்னாலேயே அவனை பற்றின அறிவு நமக்கு கிட்டும். அந்த அறிவு கிட்டுவதனாலேயே அவனுடைய திருவடியை நாம் தொழப்பெறுவோம். அந்த தொழப்பெறுவதனாலேயே அவன் அசைவு அற்ற அமரர் தலைவர் தலைவன். அசைவற்றிருத்தல் என்றால் உலகங்களை இசைவித்து தான் அசைவில்லாமல் கிடந்து நம்மை பணிக்கொள்ள வல்ல பெருமாயன், சாதாரண மாயன் அன்று பெருமாயனாய் அவன் நம்முடன் விளையாடி நம்முடன் இருந்து நமக்கு புரிய வேண்டும் காலத்தில் புரிய வைத்து, புரியப்படாத காலத்தில் விலக்கி வைத்து அனைத்தும் ஆற்றச் செய்பவன். அதனாலேயே ஆழ்வார் சொல்லுவார், ஆற்றவல்ல அவன் மாயன் கண்டீர் அகுது அறிந்து அறிந்து ஓடுமினே. எங்கே ஓடுமினே? அவன் குடியிருக்கும் திருக்கோயில்களுக்கு ஓடுமினே என்பார். குடி குடி வந்து ஆட்செய்யும் தொண்டரோர்க்கு அருளி, அப்படி என்பது நம்மாழ்வார் வாக்கு. அதாவது குடந்தை எம் கோவலன் குடியடியார்க்கே, நாம் குடியடிமைப்பட்டோம் இறைவனுக்கு. அவனுடைய சூழலில் இருந்து அவனை நாம் தொழுது அவனுடைய குற்றேவல்கள், அவனுடைய அடியார்கள் தமக்கு குற்றேவல்கள் ஆகிற செயல்களை செய்து வினைகளை அகற்றி வேறற அகற்றி இறைவனை அடைந்துய்ய இந்த 4000 திவ்யம் பிரபந்தம் நமக்கு வாழ்வு வேதமாக கருதப்படுகிறது. வாழ்வினை வலுத்துகிறது, உய்யும் வழியை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. உலகியல் தத்துவம் என்ன என்றால் சம்சாரமே. சம்சாரமாகிறது இல்லறம். இந்த இல்லறமாகிறது ஒரு துணை கொண்டு நாம் இந்த உலகில் நமக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை ஆற்றி, இல்லறத்தின் கடமை என்ன என்றால் விருந்தோம்பல், இறை தொழுதல், தம்முடைய குடிப்பிறப்புகளை வாழ வைத்தல். இவை அனைத்தையும் செய்வதற்கு சரியான பாதையில் பணவரவு செய்தல், அதாவது தொழில் செய்து பணம் ஈட்டப்பெறுதல், நாணய வழியில் பொருள் ஈட்டுதல். இந்த பொருளை ஈட்டியே இவர்கள் உய்ய வேண்டும். இறைவன் எக்காலத்திலும் திருக்குறளின் வழிப்படியே நிற்கிறான். மனுநீதியின்படியோ சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரத்தின்படியோ இறைவன் நிற்கவில்லை, திருக்குறளின் வழி நிற்கிறான். திருக்குறளில் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கிற்கு விடை அளிக்கப்பட்டுள்ளது. அறம், அறத்தின் வழியில் வாழ்ந்தால் இறைவன் இறை தத்துவம் உணரப்பெறுதல். பொருள் ஈட்டுதலில் தர்மத்தின் வழி நிற்றல், அதனால் இறைவனை அறிதல். இன்பத்தின் வழி, அதாவது இல்லற தர்மத்தின் வழி. இது என்ன என்றால், அதாவது தலைவன் தலைவி அங்கம். இது இன்பத்துப்பால் என்பது இறைவன் தலைவனாகவும் நாம் தலைவியாகவும் கொண்டு அவனுடன் நாம் கூடி கழிப்பதை பற்றி பேசுவது. இதற்கு 4 திருக்குறள்கள் உதாரணம். 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகரம் எழுத்திற்கு முதலாகிறது, எண்ணில் எட்டாகிறது. எழுத்திற்கு முதல் என்பதால் இறைவன் என்றும், எண்ணில் எட்டு என்பதால் நாராயண தத்துவத்தை இது பேசுகிறது என்பதும் பெரியோர் திருவுள்ளம். அடுத்து மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. ஒரு சோர்விலாத மன்னவன் எம்பெருமான் திருமால் திருவாமணனாகப் பிறந்து விக்கிரமனாக வளர்ந்து தன் திருவடியால் இந்த நிலத்தை கொண்டான். அவன் அபகரித்து கொண்ட நிலத்தில் அவன் திருவடி கீழே ஆட்சி செய்ய கடவன் என்பது மடியிலா மன்னவனுடைய பெருந்தவம். அவனுடைய பெருந்தவம் என்றும் திருவடிக்கீழ் குற்றேவல், திருவடிக்கீழ் அவனால் படைக்கப்பட்ட உலகத்திற்கு அவனுடைய இரட்சகமாக இருத்தல் மடியிலா மன்னவன் எய்தும் பெரும் அருள். அடுத்து தாம் வீழ்வார் மென்தோளினும் இனிதுகோல் தாமரை கண்ணான் உலகு. நாம் விரும்பின பெண்ணின் தோளில் நாம் சாயும்போது எய்தும் இன்பத்தையும் மிக்கது தாமரை கண்ணனுடைய திருவைகுந்தமாகிற வீடு. அதே இன்பத்துப்பாலில் நான்காவதாக அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை.
என்பார் திருவள்ளுவர். அதாவது மாலை நேரம் காதலர்க்கு விரோதமான காலம். அந்த காலத்தில் ஆயனின், அதாவது கிருஷ்ணனாக வந்து அவதரித்த ஆயனின் குழலோசை இந்த கன்னியர்க்கு, இந்த பெண்களுக்கு பெரும் தொல்லையாக அமைந்து விடுகிறது. அதாவது கிருஷ்ணன் உதவி இல்லாமல், பரம்பொருள் உதவி இல்லாமல் இந்த உலகில் உயிர்கள் வாழாது என்பதனை பற்றி வள்ளுவர் தெளிவாகச் சொல்லுவார் 4 குறள்களின் மூலம். அதனுடைய தெய்வம், பாட்டுடை தெய்வம் கண்ணன் நாராயணனே என்று காட்டிற்று. இதை கொண்டும் நாம் தேறலாம். இனி நாம் 4000 திவ்ய பிரபந்தத்தின் உள் புகுவோம். நன்றி.